வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 95, மந்தாகினி அழகு வர்ணனை. பின்னர் ராமன் அந்த மலையிலிருந்து புறப்பட்டு சிறிது தூரம் சென்று தூய நீரை உடைய மந்தாகினி நதியை மைதிலிக்கு சுட்டி காட்டினார். தாமரை கண்ணரான ராமன் விதேக மன்னரின் புதல்வியும் சந்திரன் போன்று அழகிய முகத்தை உடையவளும் பெண் அரசியுமான அவளிடம் இவ்வாறு கூறினார். பல்வேறு வடிவமுடைய மனத்திட்டுக்களை உடையதும் கண்ணுக்கு இனியதும் அன்னம் சாரச பறவைகள் உலாவுவதும் தாமரைகள் நிறைந்துள்ளதுமான மந்தாகினியை பார். கரை ஓரங்களில் பலவகையான மலர் பழங்களை உடைய கரையோரங்களில் பலவகையான மலர் பழங்களை உடைய மரங்களால் சூழப்பெற்று குபேரன் நீராடும் தாமரை ஓடை போல் கண் கவர்வதாக பல்வேறு வடிவமுடைய மணற்திட்டுக்களை உடையதும் கண்ணுக்கு இனியதும் அன்னம் சாரச பறவைகள் உலாவுவதும் தாமரைகள் நிறைந்துள்ளதுமான மந்தாகினியை பார். கரை ஓரங்களில் பலவகையான மலர் பழங்களை உடைய மரங்களால் சூழப்பெற்று குபேரன் நீராடும் தாமரை ஓடைபோல் கண் கவர்வதாக இருக்கிறது. தற்சமயம் மான் கூட்டங்கள் நீர் அருந்தியதால் கலங்கி இருந்தாலும் கண்ணுக்கினிய நீரோட்டம் எனக்கு மன திருப்தியை உண்டு பண்ணுகிறது. அன்புடையாளே, சடை, மான் தோல், மர உரி, மேலாடை தரிக்கின்ற முனிவர்கள் உரிய வேளைகளில் மந்தாகினி ஆற்றில் தலைமூழ்கி குளிக்கிறார்கள். நெடும் தடங்கண்ணினாய் வேறு சில முனிவர்கள் கடுமையான விரதங்களை மேற்கொண்டவர்களாக இரு கைகளையும் உயரே தூக்கி கொண்டு சூரிய பகவானை உபாசிக்கிறார்கள். வேகமான காற்று வீச்சினால் நதியின் எல்லா பக்கங்களிலும் உள்ள மரங்களின் உச்சி கிளைகள் ஆடுகின்றன. அவற்றிலிருந்து இலைகளும் மலர்களும் உதிர்கின்றன. இதை காணும்போது மலையே நடனமாடுவது போல் தோன்றுகிறது. தேவி பார், சில இடங்களில் ஆற்று நீர் இந்திரநீலமணி போல் ஒளி வீசுகிறது. சில இடங்களில் மணற்திட்டுக்கள் காணப்படுகின்றன. சில இடங்களில் ஆத்ம தரிசனம் பெற்ற சித்த புருஷர்கள் தலைமூழ்கி நீராடி கொண்டிருக்கிறார்கள். காற்றடிப்பதால் உதிர்ந்து போன மலர்கள் பல இடங்களில் குவியலாக கிடப்பதை பார். பூ குவியல்கள் ஆற்றின் நடுவில் மிதந்து செல்லும் காட்சியை பார். மனதிற்கினியாலே இனிமையாக குரல் எழுப்பும் சக்கரவாக பறவைகள் மங்களமான ஓசையை எழுப்பிக் கொண்டு மேலே பறந்து செல்வதை பார்.
பேரழகுடையாளே, சித்திரக்கூட மலையையும் மந்தாகினி நதியையும் உன்னையும் தினந்தோறும் பார்த்து கொண்டிருப்பதால் நகரத்தில் வசிப்பதைக் காட்டிலும் இந்த வனவாசம் சுகமானது என எண்ணுகிறேன். அயோத்தியில் அழகுமிக்க இந்த மலையையும் மந்தாகினியையும் காண முடியாததன்றோ? தவம், புலனடக்கம், மனசாந்தி முதலியவைகளால் பாவம் நீங்கியவர்களான சித்தர்களால் நாள்தோறும் நீராடப்படுவதால் இந்த ஆற்றின் நீர் எப்போதும் புண்ணியம் தரவல்லதாக இருக்கிறது. வா, என்னுடன் நீராடுவாயாக. உத்தமியே சீதே, ஒரு தோழியுடன் ஜலக்கிரீடை செய்வதைப் போல நாணத்தை விட்டு மந்தாகினியில் சுதந்திரமாக குதித்து அலைந்து நீராடு. நீ மூழ்கி எழும்போது உண்டாகும் அலைகளால் செந்தாமரை வெண்டாமரை மலர்கள் நீரில் மூழ்கட்டும். நங்காய், இங்குள்ள விலங்குகளை நகர மக்களைப் போலும் இந்த மலையை அயோத்தி என்றும் இந்த மந்தாகினி நதியை சரயுவாகவும் கருதுவாயாக. வைதேகி, அறத்தையே மூச்சாக கொண்ட லட்சுமணன் என் கட்டளைக்கு அடிபணிந்து நடக்கிறான். நீயும் எனக்கு அனுகூலமாக இருக்கிறாய். அதனால் என் மனம் திருப்தியுடன் இருக்கிறது. உன்னோடு மூன்று வேளைகளிலும் நித்திய கர்மாக்களுக்கு பூர்வாங்கமாக நதியில் நீராடி தேன் கிழங்கு பழங்களை புசித்து கொண்டிருக்கும் நான் அயோத்தியை அங்கு திரும்பிச் செல்வதை விரும்பவில்லை. அரசாட்சியையும் விரும்பவில்லை. இங்கே மான் கூட்டங்கள் சஞ்சரிக்கின்றன. யானை, சிங்கம், குரங்கு முதலானவை இந்த நதியின் நீரை விருப்பத்துடன் குடிக்கின்றன. இரு கரைகளிலும் ஏராளமான மலர்களை கொண்ட மரங்கள் அழகாக விளங்குகின்றன. இப்படிப்பட்ட இந்த நதியில் நீராடி சுகத்தை அனுபவிக்காதவனோ களைப்பு தீராதவனோ இருக்கவே மாட்டான். ரகுகுல நாயகரான ராமன் இவ்வாறெல்லாம் அந்த ஆற்றை பற்றிய பொருத்தமான செய்திகளை விரிவாக விளக்கியவாறே மரங்களின் அடர்த்தியால் கண்மை போல் கருநீல ஒளியுடன் காட்சி தரும் சித்திரக்கூடத்தில் தன் மனதிற்கு உகந்த மனைவியுடன் நடைபயின்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 95வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.